Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லொக்கேஷன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மா வீட்டில் தான் இருக்கேன். ரீசன் பார்த்தீங்கன்னா அம்மா, அப்புறம் என் தங்கச்சி ஃபேமிலி, அப்புறம் குரு யாதவ் எல்லாருமே வந்துட்டு ஊருக்கு போயிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து நெக்ஸ்ட் டே தான் போகிறேன்னு சொன்னார். ஸோ நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். எங்கள் ரெண்டு பேர், இவர் வந்துட்டு இங்கே கொஞ்சம் அந்த ஒர்க் இருக்குது, ஃபோட்டோஷாப் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இவர் பண்ணிட்டு இருந்தார். அதனால் நான் அங்கே போயிட்டு மொத்தமாக சமைச்சிட்டு அங்கே மூணு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்துட்டு கொஞ்சம் அந்த கட்டில் ஒர்க்கெலாம் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் அந்த தொலை போடுறது அதெல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எப்பயுமே வந்து அவர் முடிச்சானா அவரே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிடுவார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வித மரமும் அடுக்கி வச்சிருப்பாரு. நமக்கு எது தேவையோ, எந்த மரம்னு கிடையாது, எந்த பொருள் தேவையோ அதை சொன்னால் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் டிலேவாக கொடுப்பாரு. பட் வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. அதனால் நான் வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நான் இப்போ சொல்லி வச்சிருவேன். ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியும் அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது சிக்கன் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருக்கும் சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் ரைஸ் வச்சுட்டு நான் அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பாடு வந்து கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆர்டர்ஸ் புக் ஆகிருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து ரெடி பண்ணணும் வீட்டுக்கு. அதனால் சீக்கிரமாக வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்கே சமைச்சு முடிச்சுட்டு நைட்டு வந்துட்டு குழம்பு இருக்கிறதால நீங்கள் ஏதாவது தோசை கீசை ஊற்றிக்கோங்க, நைட்டு வந்து நான் வீட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு சுடு தண்ணி வச்சுட்டு போயிரு அப்படின்னா, ஏன்னா கொஞ்சம் உடம்பு முடியல, நைட் ஷிஃப்ட் பார்க்கறதால உடம்பு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. ஸோ சுடு தண்ணியில் பார்த்தீங்கன்னா அங்கே நொச்சி இலை இருக்குது, அது போட்டு தான் எப்பயுமே சுடு தண்ணி வைப்பாங்க. அதை போட்டு அங்கே வச்சுட்டு நைட்டு வந்து ஆர்டர்ஸை போட்டு வச்சுட்டேன். எனக்கு என்ன ஆர்டர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை, விட்டமின் இ கேப்சூலும், அதுக்கப்புறம் குப்பைமேனி சோப்பு, ப்ளஸ் வந்து அடிஷ்னல் நலுங்கு மாவு சோப்பு, இதெல்லாமே வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு நைட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணி சாப்பிட்டுட்டு பொறுமையாக சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு பொறுமையாக கொண்டு போயிட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே அதுக்கு அடுத்த நாள் வந்து டிஸ்பேச் ஆகிடும். ஸோ வந்து ஆர்டர்ஸ் வந்து நடுவில் நடுவில் எப்பப்போ வருதோ அப்போல்லாம் வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சோப் ஆர்டர் போடுறோம். அதை தாண்டி வந்துட்டு சத்து மாவு, நலுங்கு மாவு இதுவும் ஆர்டர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக எந்தவித கெமிக்கலும் இல்லாமல், அதாவது நம்ம வந்து நிறையா சோப்பு பிராண்டட் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் எவ்வளோ நுரை வருது. இப்போ சோப்பு நான் வந்து ரெடி பண்ணுறதால எனக்கு தெரியுது, அந்த நுரைக்கே ஒரு வந்து கெமிக்கல் ஆட் பண்ணாதான் அந்த நுரையே அவ்வளோ வருது. அப்போ வந்து அதுவே நமக்கு வந்துட்டு கெடுதி தானே. ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம பசங்களுக்குலாம் இப்போத்துலேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் ஆர்கானிக்காக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நான்லாம் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. ஏன்னா முதல்ல வந்து ஆனால் இன்னொன்று முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கெமிக்கல் அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ தான் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அதிகமான கெமிக்கல்ஸ் எல்லாமே ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து என் பசங்களுக்கு கொஞ்சம் நான் ஆர்கானிக்காக எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சத்து மாவுமே சரி, ஏன்னா சத்து மாவு வந்து நம்ம வீட்டில் அரைக்கும் போது ஒரு ஏழு பொருள் அப்படி தான் அரைப்போம். ஆனால் நம்ம வந்துட்டு ஒரு பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது அதில் முப்பத்தி மூணு பொருள் நம்ம போட்டு அரைச்சி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி அரைச்சி நம்ம கொடுக்கறது வந்து குழந்தைங்களுக்கும் சேருதுன்னும் போது அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அதுக்கப்புறம் மழை பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக இருட்டிட்டு இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்ல மழை வெளுத்து வாங்குச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துலயே மழை பெஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னோட செடியெல்லாம் ரொம்ப குளிர்ந்து ஜாலியாக இருந்தது. கார்ன் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வந்துருச்சு. லாஸ்ட்டில் அந்த பப்பாளி செடி இருக்குல்ல, பப்பாளி செடியே ரொம்ப நாளாக அப்படிதான் இருக்குது. அந்த ஹைட்டுக்கு இப்போ கார்ன் வந்துருச்சு.
கான் எப்போ வருன்றதான் தெரியல. அது கான் செடியான்றது டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கான் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா குப்பை மீன் எவ்வளோ தலை தலைன்னு அப்படியே நல்ல பச்சை கலரில் இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து டெய்லி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா வளர்த்துட்டு வரேன். ஏன்னா அதில் தான் நம்ம சோப்பு வந்து ரெடி பண்ணுறது. ஸோ அது வந்து குப்பை மீன் வந்து நம்ம வளர்க்கணும் அவசியம் கிடையாது. ஒன்று வந்து அதுவே நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, குப்பை மீன் எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சுன்னு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த வெளியே போடும்போது அந்த சக்கையெல்லாம் அந்த க குச்சி வெளியே போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடுது. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்துட்டு ஃப்ரைடே அப்படின்றதால நம்மளுடைய பூஜை வேலைகள் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக ரெடி பண்ணி அப்படியே சந்தோஷமாக நான் சாமி கும்பிட்டேன். ஏன்னா வந்துட்டு ஃபுல் க்ளீனிங் பண்ணிட்டேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி இல்லை மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் அப்படி வந்துட்டு நான் ஃபுல் டீப் க்ளீன் பண்ணுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வியாழக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொரியர் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக எல்லா சாமி படத்தையும் தொடச்சிட்டு எல்லாரையுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து பால்கார ஆண்டி வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட தான் ஷாம்பு வாங்குவாங்க. அவங்க நீம் ப்ளஸ் செம்பருத்தி ஷாம்பு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிலே வந்து ஒரு நாலஞ்சு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர் இந்த ஒரே ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறது. அது வந்து ஏன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் போட்டு அது தண்ணி ஊற்றி வச்சாலே நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். எல்லாமே ரொம்ப திக்காக இருக்கும். அது இல்லாமல் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நீம் ப்ளஸ் செம்பருத்தி வந்துட்டு அவங்களுடைய ஹேர்ஃபால் அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க, ஹேர்ஃபால் வந்து எனக்கு ரொம்ப முடி கொட்டுமா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு முடி கொட்டுறதே இல்லை, ரொம்பவே கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதான் காலியாக காலியாக என்கிட்ட சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு அப்பப்போவே ரெடி பண்ணி கொடுத்துறது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நேற்று மாவு அரைச்சி வச்சேன். இந்த மழை பெஞ்சு கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரி இருந்ததால் என்ன ஆச்சுன்னா மாவு கொஞ்சம் புளிக்கலையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் இட்லி நல்லா தான் வந்துச்சு. இட்லி ஊற்றியாச்சு. எனக்கு வந்துட்டு இந்த பூண்டு இடித்து இந்த மிளகாத்தூள் எண்ணெய் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது நான் தோசைக்கு இட்லிக்கு எனக்கு எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தாலே போதும். அந்த மாதிரி நான் விரும்பி சாப்பிட பாருங்க. மாவு எழும்பவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. சரி அதனால் ஓரளவுக்கு ஓகே. தோசை இட்லி சுட்டப்போ இட்லி சாஃப்டாக வந்துச்சு. ஆனால் புளிக்கல. அதனால அப்படியே வச்சுட்டேன். நைட்டு அப்படியே வெளியவே இருக்கட்டும், நைட்டு தோசைக்கு இல்லை இட்லிக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. கொஞ்சம் வந்து பழைய சாதமும் இருந்தது. இவர் நான் பழைய சாதம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாரு. நாங்கள் மூணு பேரும் வந்து இட்லி சாப்பிட்டோம். இட்லிக்கு சட்னி ஊற்றி நல்லா சாப்பிட்டோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இட்லி வந்து எப்பயுமே நான் வந்து ஃபுல்லாக த தண்ணி ஊற்றிட்டு இட்லியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வைக்கிறது. ஆனால் ஆவி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இட்லியை வைக்கணும் அப்படின்ட்டு எனக்கு நான் எங்கேயோ பார்த்தேன். அதுலேருந்து அப்பத்துலேருந்து இதுதான் ஃபாலோ பண்ணுறது. இவங்க காலையில் ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா இந்த லீவ் விட்டதுலேருந்து நேராக இதுக்கு போயிடுவாங்க, பார்க்குக்கு போயிட்டு ஷெட்யூல் கார்க் விளையாடிட்டு அங்கே வருவாங்க. ஷெட்யூல் கார்க்கில் வந்து பயங்கர ஒரே ஆட்டம். இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த போட்டியெல்லாம் வச்சுட்டு எல்லா குட்டீஸும் அங்கே வந்துடுது. பெரியவங்களும் இருக்காங்க, இவங்க வயசு பசங்க, சின்ன வயசு பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே விளையாடி முடிச்சுட்டு வந்து டயர்டாகி குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் சாப்பிட வேண்டியதான். அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான் பூஜையை முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து சாம்பிராணி கொட்டாங்குச்சி வந்துட்டு தேங்காய் காலியாக காலியாக கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுடுவேன். அதுதான் வந்து வாரம் வாரம் வந்துட்டு நல்லா நம்ம இது பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக சாம்பிராணி வீடு ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு காலையில் சாப்பிட்டுட்டு எல்லோரும் டயர்டாயிட்டாங்க. டயர்டாகி என்ன பார்க்கறதுன்னு இல்லாமல் என்ன பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
இப்போ எல்லா படமும் பார்த்தாச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரைமில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே பார்த்தாச்சு. நாங்கள் சா சாப்பாடு வந்து வேலை நடுவில் போயிட்டுருக்கு. என்ன பார்க்கறதுன்னு தெரியாமல் இப்போ சின்சான் எடுத்து இந்த எபிசோட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்னே கால். காலையில் எழுந்திரிச்சதால தூக்கமும் வந்துடுது. அதனால கொஞ்ச நேரம் தூங்குறாங்க, அப்புறம் எந்திரிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. பட் வந்து வெளியே வந்து அந்த அளவுக்கு வெயில் அலையில, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்ற வரைக்கும் ஓகே. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நைன்த்து, அதனால கொஞ்சம் ம முதல்ல விட கொஞ்சம் வந்துட்டு ரஷ்ஷாக ஓட வேண்டியது இருக்குது அவனுக்கு. அதனால் பார்த்துக்கணும் அவனை. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய மலேசியா சிஸ்டர் வந்துட்டு அவங்க எப்பயுமே வர அவங்களுடைய மெமரிஸ் எல்லாமே வந்து கொடுத்து ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஓ ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. அதை தான் வந்து இவர் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இங்கே நம்ம வந்து என்ன தான் வந்து அழகாக மடித்து எல்லாத்தையும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாலுமே அதை எடுத்து நுழைச்சி இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுறாங்க. அதனால நான் சொல்லிட்டேன், இந்த வாட்டிலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீங்களாக தான் மடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் சொல்லியிருக்கேன், அவனுங்களுக்கும் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நீங்களே மடித்து எடுத்து வைக்கும்போது தான் அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து காலையில் பார்க்கில் நடந்த விஷயம். இந்த மாதிரி இப்படி பண்ணும்போதே பசங்க வந்து நல்லா என்டர்டெய்னிங்காக இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே வந்து போகணுன்ற ஒரு ஆர்வம் வந்துடும், ஜாலியாக இருக்கும். அந்த பையன் கூட ஃபஸ்ட்டு தோத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோரும் மாற்றி மாற்றி இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது நான் போகல ஆக்சுவலாக, இது வந்து வீடியோ எனக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குரு வந்து இந்த பையன் கூட போனான்.
ஆ போ. ஆ குரு போ.
இவனுக்கு ஃபஸ்ட்டு குருக்கு வந்து வாட்டம் வரல, அதுக்கப்புறம் வந்துட்டு வாட்டம் வந்துருச்சு.
ஆ போ குரு போ.
இது வந்து க இவன் வந்து குரு ஜெயிச்சிட்டான் இதில்.
ஆ போ போ. ஆ
நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மாற்றி உட்கார சொல்லும் போது இவன் ரெண்டு மூணு பேர்ட்ட ஆல்ரெடி போய் பண்ணிட்டு அது வந்து வீடியோ எடுக்கல, இதை மட்டும் தான் வீடியோ எடுத்திருந்தாரு.
ஆ ஆ ஆ ரெடி.
அதனால் அவனுக்கு கை அந்த முட்டி வலிக்க ஆரம்பிச்சு.
Ah three two one.
ஏன்னா அது கல் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. வேறு யார் கூடயும் அவனால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எல்லாரோடையும் உட்கார ஆரம்பிச்சிட்டான்.
ஆ அடுத்து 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 அடுத்து.
அதனால் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டேன் நான், நாளைக்கு எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ இன்னொன்று.
ஸோ இப்படி தான் வந்து எங்களுடைய டே பை டே ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போயிட்டுருக்கு.
ம் த்ரீ
நீங்களாம் பசங்களை வச்சு எப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ த்ரீ டூ ஒன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
இங்க பாருங்க எப்படி பண்றான்.
பார்த்துப்பா. ஏன் அவுட்டு? அப்படியா?